போக்குவரத்து பணியிலிருந்த அதிகாரிகள் தாங்கள் பயணித்த காரில் கஞ்சாவை வைக்க முயற்சித்ததாக இளைஞர்கள் குழுவொன்று குற்றம் சாட்டிய காணொளியொன்று சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் தற்போது விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் நேற்று காலை வீதி கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவொன்று காரொன்றை சோதனையிட்ட போது இச்சம்பவம் இடம்பெற்றதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். சுமார் 5 பேர் கொண்ட குழுவுடன் கிராண்ட் பாஸில் இருந்து வருகை தந்த காரை போலீஸ் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். குறித்த சோதனையின் போது கார் இருக்கையில் கஞ்சா விதைகள் போன்ற பல பொருட்கள் இருப்பதை அவதானித்ததாக தெரிவித்துள்ளனர். எனினும் வாகனத்தில் இருந்த பணத்தை கண்டறிந்த போலீசார் பணம் பறிப்பதற்காக அதிகாரிகள் காருக்குள் கஞ்சாவை வைக்க முயன்றதாக இளைஞர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிலையில் நிகால் தல்துவ குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். காரில் இருந்தவர்களை கட்டுக்கடங்காமல் நடந்து கொள்ள அனுமதித்ததில் சம்பவ இடத்திலிருந்த அதிகாரிகள் தவறு செய்ததாக கூறியுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் மூத்த அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து குறித்த இளைஞர்களுடன் உரையாடி பிரச்சனையை சுமூகமாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இளைஞர்களின் கருத்துக்கு குறித்த போலீசார் எவ்வித பதிலையும் வழங்காமை சந்தேகத்தை எழுப்புவதாக சமூக ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றனர்.